காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி அறுபத்தி நான்கு. இருவித மக்களுக்கான இரு வழிகள். லோகம் பிரஜைகள் என்று ஈஸ்வரன் நாடகமாடுவதில் சந்நியாசியாக போ, காட்டுக்கு போய் மூக்கை பிடிச்சுக்கோ, அப்படியே ஆத்மா ஆத்மான்னு விசாரம் பண்ணி அதிலேயே தோய்ஞ்சு போ என்றால் ரொம்ப பேர் அதை கேட்கக்கூடியவர்களாக இல்லை. எல்லாவற்றுக்கும் காரணமான வஸ்துவை தெரிந்து கொண்டு பிரம்மம் பிரம்மம் என்றும் அதுதான் தன்னுடைய ஆத்மா என்று தெரிந்து கொண்டு அதிலேயே ஐக்கியமாகிவிட வேண்டும் என்ற தாபம் பெருவாரியானவர்களுக்கு ஏற்படுவதே இல்லை. இந்த தாபத்திற்கு முமுக்ஷுத்வம் என்று பெயர். விடுபட வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் முமுக்ஷுத்வம். அந்த ஆசை உள்ளவன்தான் முமுக்ஷு என்பவன். நிவர்த்தி மார்க்கம் என்று இத்தனை நாழி நான் சொன்னது ஞான மார்க்கம் என்று பொதுவில் சொல்லப்படுவதுதான். அதில் செல்ல யோகியதை பெற்ற அதிகாரி முமுக்ஷுக்கள் தான். ஜனத்தொகையில் அவர்கள் ரொம்பவும் கொஞ்சமாகவே இருப்பார்கள். மற்றவர்கள் ஏதாவது காரியம் செய்வதில்தான் எப்போதும் ஈடுபட்டிருப்பார்கள். வெளி உபகரணங்கள், மற்ற மனுஷர்கள் ஆகியவை இல்லாமல் காரியமில்லை. இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு எதையாவது பண்ணிக்கொண்டே இருப்பதுதான் பெருவாரியான ஜனங்களின் சுவாவம். கர்மத்திலேயே பற்றுள்ள இவர்களை கர்மசங்கிகள் என்று பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். ஏன் இப்படி கர்மா பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கின்றன. அவற்றை நிறைவேற்றி பிரத்தியானை ஏமாற்றி ஏமாற்றி ஏதாவது காரியம் பண்ணித்தானே ஆக வேண்டியிருக்கிறது. நாம் பாட்டுக்கு சும்மா உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாம் ஆசைப்படும் வஸ்து அதுவே நம் கையில் வந்து விழுமா? வெளியிலிருந்து வர வேண்டும் என்றில்லாமல் நம்மிடமே எப்போதும் ஸ்வயம் சித்தமாக இருக்கும் ஆத்மாவை அடையத்தான் சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர பாக்கி எது வேண்டுமென்றாலும் காரியம் பண்ணித்தான் ஆக வேண்டும். இப்படி சொல்வதினாலேயே ஒவ்வொரு காரியமும் பண்ணும்போது ஆத்மாவை விட்டுவிட்டு மேலும் மேலும் வெளியில் போய்க் கொண்டிருப்பதாக ஏற்படுகிறது. பிரவிற்த்தி என்றாலே அதுதான் அர்த்தம். வெளியிலே போய்கொண்டே இருப்பது என்றே அர்த்தம். இதற்கு எதிர்ப்பதம் நீ விருத்தி. விட்டுவிட்டு வெளியிலே போவதற்கு எதிர் என்ன? இருந்த இடத்துக்கே திரும்ப வருவதுதானே. திரும்பி வருவதுதான் நிவிருத்தி. ஆத்மாவுக்கே திரும்பி வந்து விடுவது. பிரவிற்த்தி என்றால் காரியத்தில் ஈடுபட்டிருப்பது என்றும், நிவிருத்தி என்றால் காரியத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இருப்பது என்றும் அர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பெருவாரியான ஜனங்கள் ஆத்மாவை விட்டு காரியத்தில் போகிறவர்களாகத்தான் இருப்பார்கள் என்றால் அவர்களையெல்லாம் அப்படி போகப்படாது, சும்மா உட்கார்ந்து கொண்டு ஆத்ம விசாரம் பண்ணு என்று பலவந்தம் செய்ய முடியுமா என்ன?
பண்ணினாலும் தான் அவர்களுக்காக அந்த ஆசை, முமுக்ஷ்துவம் என்ற ஆசை, லோக ஆசைகளெல்லாம் போய் சத்திய வஸ்துவை அடைய வேண்டும் என்று மட்டும் உள்ள ஆசை இல்லாத போது என்ன பலன் இருக்கும்? சரி, அதற்காக அவர்களை அப்படியே விட்டு விடுவதா? அப்படி விட்டால் அவனவனும் தன் துராசைகளுக்காக பிரத்தியான ஏமாற்றுவது, வயிற்றில் அடிப்பது என்று அல்லவா லோகமே சீர்குலைந்து போய்விடும். ஈஸ்வரனுக்கு லோகம் ரசமுள்ள நாடகமாய் இல்லாமல் அலங்கோல கூத்தாக அல்லவா ஆகிவிடும். பின்ன என்ன செய்யலாம்? இதற்குத்தான் வேதமானது பிரவிற்த்தியிலேயே போகக்கூடியவனுக்கு அவனுடைய போக்குக்கு ஏற்றதாக, ஆனால் அவன் இஷ்டப்படியெல்லாம் அதர்மமாக காரியங்களை பண்ணவிடாமல் பிரவிற்த்தி மார்க்கம் என்று தர்மமயமாக காரியங்களை வகுத்து தருகின்ற கர்ம மார்க்கத்தையும், காரியத்தை விட்டு செயலற்ற ஆத்மாவில் ஒடுங்க விரும்புபவனுக்கு நிவிருத்தி மார்க்கம் என்னும் ஞான மார்க்கத்தையும் போட்டு கொடுத்தது. வேதம் போட்டு கொடுத்தது என்றால் என்ன அர்த்தம்? வேத மந்திர ரூபமாக ஈஸ்வரனே ரிஷிகள் மூலம் போட்டு கொடுத்தான் என்றுதான் அர்த்தம். இந்த இரண்டு விதமான பிரஜைகளும் அவனிடமிருந்துதானே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல மார்க்கம் போட்டு கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமைதானே. கர்ம சங்கிகளாகவே அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்றால் அதுவும் அவனே அவர்களை அப்படி இருக்கும்படி பண்ணி போட்டிருப்பதால் தான். யத பிரவ்ருத்திர் பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் என்று கீதையில் சொல்லுகிற இடத்தில் எவனால் இது அனைத்தும் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஈஸ்வரனிடமிருந்தேதான் ஜீவர்களுக்கு பிரவிற்த்தி என்பது ஏற்பட்டிருக்கிறது என்று ஸ்பஷ்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை ஆச்சாரியால் பாஷ்யத்தில் மேலும் ஸ்பஷ்டமாக்கி ஈஸ்வரன் ஒரு ஜீவனுக்குள்ளே அந்தர்யாமியாக உட்கார்ந்து கொண்டே அதை பிரவிற்த்தியில் ஈடுபடுத்துகிறான் என்று சொல்லியிருக்கிறார். முதலில் கர்மயோகம் முதலான அத்தியாயங்களில் சொல்லும்போது பகவான் ஜனங்கள் கர்ம சங்கிகளாக, அதாவது பிரவிற்த்தியிலேயே நாட்டமுடையவர்களாக இருப்பதற்கு காரணம் பிரகிருதி பிரகிருதி என்றே சொல்லி வந்தார். பிரகிருதி என்றால் மாயைதான். சரி, மாயை என்றால் அது மட்டும்தானே ஏதோ பண்ணுகிறதா என்ன? அந்த மாயையையும் உடையவனாக அதற்கு எஜமானனாக ஈஸ்வரன் தான் இருக்கிறான். பிரகிருதி என்பது மாயை என்று தெரிந்து கொள். அந்த மாயைக்கு சொந்தக்காரன் மாயையின் எஜமானன் மகேஸ்வரன் என்று தெரிந்து கொள் என்று ஒரு உபனிஷத்து சொல்கிறது. பகவானும் கீதையில் மம மாயா துரத்யயா, கடக்க இயலாததான என்னுடைய மாயை என்றே சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே ஈஸ்வரனேதான் அவனுடைய மாய லீலை நடக்கணும் என்றே கர்ம சங்கிகளாக பிரவிற்த்தியில் போகிறவர்களையும் அப்படி பண்ணியிருக்கிறான் என்று தெரிகிறது. ஜீவர்கள் அத்தனை பேருமே நிவிருத்தியில் போனால் என்ன ஆகும்? அவர்கள் ஞானத்தினால் மாயையை உடைத்தெறிந்துவிட்டு ஈஸ்வரனுடைய நிர்குணமான பிரம்மஸ்வரூபத்திலேயே ஐக்கியமாகி விடுவார்கள். அப்புறம் பிரபஞ்ச லீலை என்று எப்படி அவன் விளையாடி கூத்தடித்து சந்தோஷப்பட முடியும்? முதலில் சிருஷ்டியில் தோன்றிய சனகாதிகள் நிவிருத்தியில் போய்விட்டதால் அப்புறம் பிரஜாபதிகள் என்றே ஏகமாக பிள்ளை குட்டிகளை பெற்று பூமியை ரொப்புவதற்காக மரீச்சி முதலான பத்து பேரை பிரம்மா சிருஷ்டித்தார் என்று பாகவதத்தில் பார்க்கிறோம். ஆகையினால் திவ்ய சங்கல்பமே லோகம் பூராவும் ஞானியாக போய் லோகத்தையே விட்டுவிட்டு போய் அவனுடைய டிராமா ஸ்டேஜை காலியாக பாழாக பண்ணிவிடக் கூடாதென்றுதான் இருக்கிறது என்று தெரிகிறது. ஆனாலும் அதற்காக டிராமாவில் நடிக்கிற எல்லாரையும் தறிகெட்டு அவரவர் இஷ்டத்துக்கு ஆக்ட் பண்ண விட்டு விடலாமா? இப்படி கூடாது என்றுதான் இந்த ஜனங்கள் பிரவிற்த்தியில் போனாலும் நாம் வேடிக்கை பார்ப்பதற்காக அவர்களுக்கு கொடுத்திருக்கிற கொஞ்சம் சுதந்திரத்தை கொண்டு ஒரே கோணாமானவாக ஒவ்வொருத்தரும் தன்னிஷ்டப்படியே பண்ணி ஒட்டுமொத்தமான சமூக வாழ்வு ஒழுங்கு கெட்டு போகும்படி ஆவதற்கு விட்டுவிடக்கூடாது. இதுகள் தனி பிரஜைகளாகவும் ஒரே அடியாக தப்பு பண்ணி பாபத்தில் மாட்டிக்கொள்ள விடக்கூடாது. டிராமாவே இல்லாமல் எல்லாம் பிரம்மமாகவும் போகப்படாது. டிராமா ஒரே குழப்பமாகவும் போகப்படாது. ஒரே அடியாக தப்பு தண்டா அதற்காக பாபத்தில் மாட்டிக்கொண்டு பரிதவிப்பது என்றும் போகவிடப்படாது. கர்மாவினால் நித்யானந்தந்தான் நிச்சயமாக இல்லை என்றாலும் அதை புண்ணிய கர்மாவாக பண்ணுவதால் அடையக்கூடிய தற்காலிகமான போக போக்யாதி ஆனந்தம் கூட இல்லை என்று ஜனங்கள் ஆக்கி கொண்டு ஒரே கஷ்டத்தில் அழுந்தி விடுவதற்கு விடப்படாது. தனி வாழ்க்கை, சமூக வாழ்க்கை எதுவானாலும் அதில் ஒரு ஒழுங்கு, அன்பு, அழகு, பரஸ்பர சகாயம் எல்லாம் இருக்கும்படியாக இத்தனையையும் சேர்த்து ஒரே வார்த்தையில் சொல்வதானால் தர்மமாக இருக்கும்படியாக இவர்களுக்கு வழி அமைத்து கொடுக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் பரம கிருபையோடு நினைத்தே பிரவிற்த்தி மார்க்கம் என்பதை வேதங்கள் வழியாக வெளிப்படுத்தினார். அவரவரும் சமூகத்தில் ஈஸ்வரன் தங்களை பிறப்பித்திருக்கிற நிலைக்கு ஏற்ப இப்படி இப்படி சத்காரியங்களாக பண்ணி கொண்டு போய் இந்த லோகத்திலே தாங்களும் ஸ்ரேயஸை அடைந்து லோகமும் தங்களால் க்ஷேமம் அடையும்படியாக செய்து கொண்டு அதற்கும் மேலான ஸ்வர்காதி புண்ணிய லோகங்களிலும் சந்தோஷத்தை பெறட்டும் என்று வழி போட்டு கொடுத்தார். வேதத்தில் இந்த பாகத்துக்கு கர்ம காண்டம் என்று பெயர். யக்ஞ கர்மானுஷ்டானமெல்லாம் இதில் அடங்குவதுதான். நிவிருத்தி மார்க்கமாக மோட்ச சித்திக்கு அதே வேதத்தில் முடிவு பாகங்களில் உள்ள உபனிஷத்துக்கள் மூலமாக வழி போட்டு கொடுத்தார். அதற்கு ஞான காண்டம் என்று பெயர். அதில் தத்துவ உபதேசம் நிரம்ப இருக்கும். மோக்ஷம் வேறு, ஸ்வர்க்கம் வேறு. மோக்ஷம்தான் சம்சாரத்திலிருந்து நிரந்தர விடுதலை பெறும் ஸ்தானம். பரமசாந்தமான ஸ்தானம் ஸ்வர்க்கம் என்பது புண்ணியத்தின் அளவை பொறுத்து அது செலவழியும் காலம் வரையில் மாத்திரம் பலவித இந்திரிய இன்பங்களை மாத்திரம் கொடுக்கும் லோகம்.